ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை இந்திய அணி இழந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இன்னிங்ஸில் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்க முடியாதன் காரணத்தினால தான் இந்திய அணி தோல்வியை தழுவிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்பிரித் bumrah அவர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அமர்ந்து அவங்க தலையில் அடித்துக்கொண்டு மிகவும் சோகமாக அமர்ந்திருந்த ஒரு காட்சி தற்போது வீடியோவாக வெளிவந்து பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக தற்போது சச்சின் டெண்டுல்கர் அவர்களும் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு ஸ்டோரியை வெளியிட்டு அவங்க ஒரு ஆறுதலை சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று முடிந்தது. இதில் 5 போட்டிகள் நடைபெற்று முடியும் போது ஆஸ்திரேலியா 3-1 அப்படின்ற தொடர் கணக்கில் இந்த தொடரை அவங்க கைப்பற்றிட்டாங்க. முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இருந்தாலுமே கூட அதற்கு பிறகு அனைத்து போட்டிகளிலுமே ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்திய அணியில் பவுலிங்கில் ஜஸ்பிரித் bumrah அவர்கள் தவிர மற்ற யாரும் சிறப்பாக பங்களிப்பு கொடுக்கவில்லை. அதே போல் பேட்டிங்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யசஸ்வி jaiswal, kl rahul தவிர மற்ற எந்த பேட்ஸ்மேனுமே கன்சிஸ்டண்ட்டாக வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து இந்திய அணி இந்த தொடரை இழப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் அமைந்து இருக்குது. அதுலேயும் குறிப்பாக டெஸ்ட் cricket வரலாற்றிலேயே 200 விக்கெட்டுகளை மிகவும் குறைவான சராசரி ரன்களை விட்டு கொடுத்து மிக வேகமாக வீழ்த்தின ஒரு வீரர் அப்படின்ற ஒரு சிறப்பான சாதனையை ஜஸ்பிரித் bumrah அவர்கள் செய்திருக்காங்க. இந்த தொடரில் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்திய ஒரு பவுலரும் அவங்க தான். 32 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க. ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர்கள் கூட அவங்களுடைய சொந்த மைதானத்தில் இவ்வளவு விக்கெட்டுகளை வீழ்த்தவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த தொடரை அவங்க இழந்தது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. அதுலேயும் குறிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஜஸ்பிரித் bumrah அவர்களால் பந்து வீச முடியவில்லை. காரணம், முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா பேட்டிங் செய்யும் போது கடைசி நேரத்தில் bumrah வுக்கு முதுகு பகுதியில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டு அவங்களால தொடர்ந்து விளையாட முடியாமல் மைதானத்திலேயே பாதியிலேயே அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு பந்தை கூட வீசுவதற்கு ஜஸ்பிரித் bumrah அவர்கள் வரவில்லை. இந்த தொடரை இந்திய அணி இழக்கும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய ரசிகர்கள் அனைவருமே இந்திய வீரர்களை நோக்கி கேலி செய்யக்கூடிய சைகைகளை வெளிப்படுத்தி இந்திய வீரர்கள் மற்றும் இந்திய ரசிகர்களை ரொம்பவே அவங்க கோவப்படுத்திட்டாங்க. இந்த நேரத்தில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அமர்ந்து இருந்த ஜஸ்பிரித் bumrah இது மாதிரியான நிகழ்வுகளை பார்த்துட்டு தன்னுடைய தலையில் கையை வச்சுக்கிட்டு சோகமாக அமர்ந்து இருந்தாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி அனைவருமே bumrah அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இது குறித்து தற்போது சச்சின் டெண்டுல்கர் அவர்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் bumrah அவர்களை தைரியம் கொடுக்கும் விதமாக சில வரிகளை அவங்க பேசியிருந்தாங்க. இதற்கு முன்னால் 2003ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒருநாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் சச்சின் டெண்டுல்கர் அவர்களும், 2019ஆம் ஆண்டு ஒருநாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் rohit sharma அவர்களும், 2023ஆம் ஆண்டு ஒருநாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் virat kohli அவர்களும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை அணிக்காக கொடுத்திருந்த போதிலுமே கூட மற்ற வீரர்கள் சரியாக முக்கியமான போட்டியில் செயல்படாமல் போனதன் காரணத்தினால இந்திய அணி தோல்வியை தழுவிடுச்சு. அந்த நிகழ்வுகளோடு தற்போது இந்த தொடரையும் ஒப்பிட்டு bumrah அவர்களுக்கு மனதைரியம் கொடுக்கும் விதமாக இந்தியாவின் முன்னாள் வீரர்கள் பல பேர் தற்போது bumrah வுக்கு ஆறுதல் சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.